துபாயில் பணிபுரியணும்னு கனவு காண்கிறீர்களா? அப்போ உங்களுக்கு தான் ஜாக்பாட் அடிச்சிருக்கு. துபாயை தளமாக கொண்டு செயல்படும் எமிரேட்ஸ் குழுமம் அடுத்த நிதியாண்டில் முன்னூத்தி ஐம்பது வெவ்வேறு பணிகளில் பதினேழாயிரத்தி முன்னூறு புதிய ஊழியர்களை பணியமர்த்த திட்டமிட்டிருக்கதா அறிவிச்சிருக்கு. அதற்கான ஒரு மிகப்பெரிய உலகளாவிய ஆட்சேர்ப்பு இயக்கத்தையும் அறிவிச்சிருக்காங்க. கேபின் பணியாளர்கள், விமானிகள், இன்ஜினியர்ஸ், வணிகம் மற்றும் விற்பனை, வாடிக்கையாளர் சேவை, I T, H R, finance, catering, ground handling போன்ற அனைத்து வகையான பணிகளுக்கும் அடுத்த நிதியாண்டிற்குள் பணியாளர்கள் பணியமர்த்தப்படுவாங்க. அதன் டினாட்ரா நிறுவனம் சரக்கு, கேட்டரிங், தரை கையாளுதலில் அதன் செயல்பாடுகளை வலுப்படுத்த நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நிபுணர்களை நியமிக்குமா. இந்த விரிவாக்கத்தை ஆதரிக்க தற்போதைய மற்றும் எதிர்கால விமானிகளுக்கு பயிற்சி அளிக்க எமிரேட்ஸ் ஒரு புதிய அதிநவீன விமான குழு பயிற்சி மையத்தை திறந்திருக்கு. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் விமான நிறுவனம் மூணு மில்லியன் திர்ஹம் மதிப்புள்ள கேபின் பணியாளர் மண்டலத்தையும் திறந்துச்சு. இதுவரை வெளியான அறிக்கைகளின்படி அடுத்த பனிரெண்டு மாதங்களில் இந்த குழு உலகளவில் நூத்தி ஐம்பது நகரங்களில் ரெண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஆட்சேர்ப்பு நிகழ்வுகளை நடத்தும்னு சொல்றாங்க. துபாயை தளமாக கொண்ட நிகழ்வுகளை யுஏஇ தேசிய மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் ஈடுபடுத்தப்படுவாங்க. இதோட சம்பளம் என்ன? கேபின் குழு மாதத்திற்கு பத்தாயிரத்தி நூத்தி எழுபது திர்ஹம்ஸ். டைரக்ட் என்ட்ரி கேப்டன் வருஷத்துக்கு நாலு லட்சத்தி எண்பத்தி ஒன்னாயிரத்தி இருநூறு திர்ஹம்ஸ். ஆக்சிலரேட்டட் கமாண்ட் கேப்டன் வருஷத்துக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது திர்ஹம்ஸ். முதல் அதிகாரி வருஷத்திற்கு மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பது திர்ஹம்ஸ். சம்பளம் இல்லாம நிறைய சலுகையும் கொடுக்கறாங்க. அதெல்லாம் என்னன்னா, வரி இல்லாத சம்பளம், முப்பது நாட்களுக்கு வருடாந்திர விடுப்பு, குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை பார்க்க பயண சலுகைகள், தங்குமிடம் அல்லது நிறுவனம் வழங்கும் வீட்டு வசதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட இருபத்தி ரெண்டு வார சம்பளம் உட்பட தாராளமான போனஸ்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஒன்னாயிரத்திற்கும் மேற்பட்ட நிபுணர்கள் ஏற்கனவே குழுல சேர்ந்திருக்காங்க. இருந்தாலுமே போட்டி கடுமையா இருக்கா. போன வருஷம் மட்டும் எமிரேட்ஸ் மூணு புள்ளி ஏழு மில்லியன் அப்ளிகேஷனை பெற்றிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.